பிரான்ஸ் மக்களிடம் மரின் லூ பென் அம்மையார் விடுத்துள்ள கோரிக்கை, மக்ரோன் முகாம் தகர்க்கப்பட்டதாக சூளுரை. பிரான்சில் நடைபெற்று முடிந்துள்ள நாடாளுமன்ற தேர்தலின் முதற்கட்ட வாக்கெடுப்பில் வலதுசாரி கட்சி அமோக வெற்றியை பதிவு செய்துள்ளது. இதனை அடுத்து ஏர் என் கட்சியை சேர்ந்தவர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் பாரிஸ் சுதந்திர சதுக்கத்திற்கு அருகில் பாரிய ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மரின் லூ பென் தலைமையிலான ஏர் என் கட்சிக்கு எதிராக பெருந்திரளான மக்கள் தமது எதிர்ப்பு கோஷங்களை எழுப்பியுள்ளனர். இந்த நிலையில் மேக்ரோன் முகாம் முழுமையாக துடைத்தளிக்கப்பட்டு விட்டதாக ஏர் என் கட்சியின் தலைவி மரின் லூ பென் அம்மையார் தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னர் ஆதரவாளர்கள் முன்னிலையில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் ஜனநாயகம் உரக்க பேசியுள்ளது. பிரெஞ்சு மக்கள் நமது கட்சியை உச்சத்தில் உயர்த்தி வைத்துள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். மேக்ரோன் முகாம் நடைமுறையில் துடைத்தளிக்கப்பட்டுவிட்டது. கடந்த 7 ஆண்டுகளில் ஆட்சியால் சலிப்பும் விரக்தியும் அடைந்த மக்கள் புதிய அத்தியாயம் ஒன்றை புரட்டியுள்ளனர். இன்னும் ஒரு வாரத்தில் ஜோர்தான் பார்டெல்லா பிரதமராக நியமிக்கப்படுவதற்கு எமக்கு அறுதி பெரும்பான்மை தேவை. அதற்கான ஆணையை வழங்குங்கள் என நாட்டு மக்களிடம் மரின் லூ பென் அம்மையார் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போதைய நிலவரப்படி எதிர்வரும் 7ஆம் திகதி நடைபெறவுள்ள இரண்டாம் கட்ட வாக்கெடுப்பின் பின்னர் மரின் லூ பென் அம்மையாரின் கட்சி ஆட்சியை கைப்பற்றும் என அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். சமகால மேக்ரோன் அரசாங்கத்தின் மீது மக்கள் கொண்டுள்ள கடுமையான எதிர்ப்பின் எதிரொலி காரணமாக வலதுசாரி கட்சியை மக்கள் அதிகளவில் ஆதரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.